வணக்கம் foodies, welcome to Vijayam healthy lifestyle channel.
இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பாரம்பரிய அரிசி இடியாப்பம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் விஜயம் பாரம்பரிய அரிசி மிக்ஸ் எடுத்துக்கோங்க. இல்லை உப்பு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்மளோட விஜயம் அரசுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம விஜயம் ஹெல்த்தி ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸில் எல்லாமே ரொம்ப ஈஸியாக, குயிக்காக, ஹெல்த்தியாக பண்ணிடலாம். ஸோ மாவு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம இடியாப்பம் உலக்கில் எடுத்து நம்ம நார்மலாக இடியாப்பம் புளிவோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி நீங்கள் இடியாப்பம் புளிஞ்சிக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வருதுன்ட்டு. இதில் வந்து நாங்கள் எல்லா பாரம்பரிய அரிசியுமே ஆட் பண்ணி தான் இந்த கலவை வந்து செஞ்சுருக்கோம். நான் என்னென்ன அரிசி யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சூப்பராக வந்துருந்துச்சுங்க. நாங்கள் எல்லாருமே வந்து ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்டோம், செம்மையாக இருந்துச்சு. அதே டைமில் நம்மளுக்கு நம்ம ஃபேமிலிக்கு ஹெல்த்தியான ட்ரெடிஷ்னல் ஃபுட் தரோம் அப்படின்னு திங்க் பண்ணும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக ஹாப்பியாக இருந்துச்சு. சுட சுட நம்ம பாரம்பரிய அரிசி இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு நாங்கள் சாக்லேட் இடியாப்பம் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம், ரொம்ப ஆசையாக சாப்பிட்டாங்க. பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார இடியாப்பம் பண்ணியிருந்தோம், நல்லா இருந்துச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஹெல்த்தியாக தரணும்னு திங்க் பண்ணிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு ஒரு பிங் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் வீடு தேடி ஓடி வரும் நம்ம விஜயம் ப்ராடக்ட்ஸ். ஆரோக்கியமான வாழ்வுக்கு நம்ம விஜயம் ப்ராடக்ட்ஸ்.